ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக 1.5 வருடங்கள் அங்கே இருக்க போறார், 18 மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில் 18/5/2025 முதல் 5/12/2026 வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். 26/4 வாக்கிய பஞ்சாங்கம், 18/5 திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பகவான் பெயர்ச்சி. சரி, இவ்வளோ டென்ஷனில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க. விருச்சிக ராசி என்பர்கள்லாம் ரொம்ப ஒரு மனக்குழப்பம் போராட்டத்தில் இருக்கீங்க. எப்படி போனால் எப்படி நம்ம ரூட்டு கிளியர் ஆகும்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்றும் கிளியர் ஆகலை. அப்படியே turn right, turn left, turn straight அப்படின்னு தான் போயிட்டுருக்கு. எதையோ டேர்ன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட், ஓகே, சூப்பர். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ராகு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துலேருந்து சில குழப்பங்களை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில், குழந்தைகளின் மூலமாக, ஆன்மீக பயணங்கள் மூலமாக பரவாயில்லைன்னு சமாளிக்கிற ஒரு ஆற்றல் கொடுத்தீங்க. அந்த வகையில் அவர் வந்து இப்போ விட்டு விலகி உங்களது சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானின் காரகத்துவமாக எடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, சுகாதிபதி, இந்த 3 4 குடையாதிபதி சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். அற்புதமான ஒரு முன்னேற்றமான குழப்பம் இருக்குங்க. இன்னும் குழப்பம் விட்ட பாடு இல்லை. என்ன அப்படின்னா இந்த சொல்லுவாங்களே, மழை விட்டுடுச்சு, பெரிய மழை விட்டுடுச்சு, தூவானம் விடலைங்க. ஆனால் தூவானம்னா அப்படியே டிசிலிங் அப்படியே இருக்கும். மழை எப்போ விடும் விடாதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. ஆனாலும் இந்த ராகு பகவான் யோகக்காரகன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை காமிப்பார். குழந்தைகள் மூலமாக சில அனுபவங்களை கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு அப்பாவோட சொத்து, அண்ணா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் எழுதி வைப்பாங்க. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஏற்படுதா இல்லையா பாருங்க. கண்டிப்பாக ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லைன்னா ஒரு உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுக்காகவே ஒரு புனித யாத்திரை இதெல்லாம் பண்ணுவீங்க. அதேமாரி வீட்டில் இருக்கிற நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்கள் அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். ஆனால் என்ன கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு சொன்னேன். அதனால தான் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கார், அவ்வளோதான். அடுத்தபடியாக கேது சூப்பர். என்ன அப்படின்னா இது வரைக்கும் உங்களோட லாபஸ்தானமாகிய கன்னிராசியில இருந்துக்கிட்டு புத பகவானின் காரகத்துவத்தை பெற்று ஒரு லாபத்தை கொடுத்தார். எப்படின்னா ஒரு அறிவை கொடுத்தார், ஒரு ஞானத்தை கொடுத்தார். இப்படி நகரு, அப்படி போ, இப்படி செல் அப்படின்னுலாம் ஒரு ஞானத்தை கொடுத்தார்.
இந்த பக்கம் போகாத அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லி, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இல்லை, டக்குன்னு இந்த டாக்டரை பார்க்காத அந்த டாக்டரை பாரு, ஒரு விடிவு கிடைச்சிது. செலவு விட்டுருங்க, யாருக்கு தான் செலவு இல்லை. அந்த மாதிரி இப்போ அவர் லாபஸ்தானத்துலேருந்துட்டு ஓரளவுக்கு நன்மையை கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவரால்தான் நீங்கள் வந்து சமாளித்து வந்திருக்கீங்க, கேதுவாலத்தான் நீங்கள் சமாளித்து வெளியில் வந்திருக்கீங்க. அந்த வகையில் அவர் எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வந்து உங்களது ஜீவனாதிபதி சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். இந்த 10ஆம் இடம் அப்படின்னாலே கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த 10ஆம் இடத்துல வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பாவி, அதாவது அசுப கிரகம் இருந்ததுனாலே ரொம்ப விசேஷம், உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 10இல் ஒரு பாவியாவது இருக்க சுபமான காரியங்கள்லாம் நடக்கும்னு ஒரு விதி இருக்கு ஜோதிடத்தில். அப்ப தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். ஆனாலும் சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தாலும் ஒரு உயர்வினை கண்டிப்பாக கொடுப்பார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்கள்ட்ட அனாவசியமாக சண்டைக்கு போய்க்காதீங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதனாலே தான் தந்தையார்கிட்ட அன்பாக இருங்க, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்குது. ஏன்னா ஜீவனம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கேது இருக்கிறது ரொம்ப விசேஷம், ஒரு உயர்வு. குடும்பம், கணவன் மனைவி கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சரி பண்ணிக்கோங்க. சரியா? கொஞ்சம் இந்த லைட்டாக குழப்பம் இருக்கும். ஏன்னா ராகு பகவான் 5ஆம் இடம்ங்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். பேசி சரி பண்ணிக்கோங்க. ஒன்றும் பெரிய மாற்றங்கள் ஏமாற்றங்கள்லாம் வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிக்கிற குழந்தைகள் புத்தியோட படிக்கணும், அறிவோட படிக்கணும், யோசித்து படிக்கணும், எடுக்கிற காரியங்களும் கவனமாக இருக்கணும். அந்த உயர்வு அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பொறுப்பு கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல பதவி கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள், விருச்சிக ராசியில் நிறைய பேர் வந்து இந்த பின்னாடி வேலை செய்வாங்க பாருங்க, அதாவது ஸ்க்ரீனுக்கு பின்னாடிம்பாங்க. என்ன ஸ்க்ரீனுங்கிறது அந்த முன்னாடிங்கிறது இவங்கெல்லாம் கேரக்டர்ஸ் நடிக்கிறது, கேமராவுக்கு பின்னாடி கேமராமேன், டெக்னீஷியன்ஸ், அவங்கெல்லாம் பெரிய ஒரு உயர்வுக்கு வருவாங்க, பெரிய மாற்றங்களுக்கு வருவாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், சாதாரணமாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் அதிரடி தான் காமிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய்ங்கிறதுனால ஒருத்தன் கொடுக்கலையா அவனை கண்ணா பின்னான்னு பேசிடுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து கொடுத்துருவான். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவன் கவனமாக இருங்க. திருமண யோகம், திருமண யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அக்டோபருக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுமாரி புத்திர பாக்கியம், அதுவும் அக்டோபர் மேலுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாக்குல சூப்பர் சூப்பர் டைம் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பூமி யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கே கிடைக்கும். அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். முதலீடு தைரியமாக பண்ணுங்க, ஆனால் தகுந்த ஆலோசனை எடுத்துக்கோங்க. எப்போவுமே அதுதான், எப்போவுமே ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கவனமாக எல்லாரையும் கேட்டு, எல்லாரையும் அதுக்காக போகிற வரவங்களெல்லாம் கேட்காதீங்க. உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க போகிறவங்க அவங்க அத்தனை பேரையும் உட்காந்து கேட்டு சர்வே எடுக்க வேண்டாம், சரியா? உங்களுக்கு நெருக்கமானவர்கள், உங்கள் வாழ்க்கை துணை, உங்களை கேட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். சரி, பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது உங்களோட உயர்வுக்கு வழிவகுக்கும். பிள்ளையார் வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணிவிட்டு புற்றுக்கோயில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் போயிட்டு வாங்க. 3 நாள் முடியாதோ ஒரு நாள் போயிட்டு வாங்க. போயிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க புத்துக்கோயிலுக்கு. அம்பாள் வழிபாடு பொறுமையாக பாருங்க. அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்காது, பெரிய அருமையான நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இந்த ராகு பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்தில் வந்து சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தையும், கேது பகவான் உங்களது ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்திற்கு வந்து சூரிய பகவானின் காரகத்துவத்தையும் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை அருமையாக ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.